Kallakurichi அருகே மாற்றுத்திறனாளிக்கு சாதாரண சைக்கிளை இ சைக்கிளாக மாற்றி கல்லூரி மாணவர் இலவசமாக வழங்கியுள்ளார். சிறுவத்தூர் கிராமத்தை சேர்ந்த கல்லூரி மாணவர் ராஜாமணி என்பவர் சைக்கிளை வாங்கி அதனை இ சைக்கிளாக மாற்றி பயன்படுத்தி வருகிறார். இதுகுறித்து கடந்த ஆண்டு சமூக வலைத்தளங்களில் அவர் பகிர்ந்துள்ளார். இதனை பார்த்து உடையநாச்சி புதூர் கிராமத்தை சேர்ந்த ரங்கராஜ் என்ற உயரம் குறைபாடு உடைய மாற்றுத்திறனாளி இ சைக்கிள் தயாரித்து தருமாறு கேட்டுள்ளார். இதனை அடுத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்பில் சைக்கிள் தயாரித்து இலவசமாக ராஜாமணி வழங்கியுள்ளார்.
தமிழ்நாட்டில் சேர்ந்தவன் நான். யூடியூப்பில் ராஜாமணியை, பெரிய சிறுவத்தூர் ராஜாமணியை பேட்டரி சைக்கிளை பார்த்தேன். பார்த்தோன்னே இவரை வந்து நாடி வந்தேன், உதவி கேட்டேன். எனக்காக இருபதாயிரம் ரூபாய் சைக்கிள் உதவி பண்ணி செஞ்சுருக்காரு. ரொம்ப நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.